வணக்கம் காய்ஸ், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் நீர்வேலி சிறுப்பிட்டி என்ற பகுதியில் வந்து ஒரு 10 பரப்பு தோட்ட காணியானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. அந்த காணி சம்பந்தமான வீடியோ தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். முதலாவது இந்த காணி எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீர்வேலி அச்சலு நீர்வேலி கிராஸ் ரோட்ல இருந்து ஒரு 300-350 மீட்டர் தூரத்துல தான் இந்த காணியானது அமையப்பெற்று காணப்படுகின்றது. அடுத்ததாக இந்த காணியை பற்றி பார்த்தோம்னு சொன்னா, இந்த காணி வந்து 10 பரப்பு காணியாக காணப்படுகின்றது. இந்த காணியின் ஒரு பக்கத்துக்கு மதிலும் இரண்டு பக்கத்துக்கு தகர வேலியும் காணப்படுகின்றது. அத்தோடு வந்து இந்த காணியை வந்து நீங்கள் ஐந்து ஐந்து பரப்பாகவும் பிரித்து வாங்கிக் கொள்ளக்கூடியதாக காணப்படுகின்றது. இந்த காணிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நன்னீர் வெட்டு கிணறும், மற்றது வந்து மோட்டார் ரூம்ஸ், மற்றது கரண்ட் எல்லாம் எடுத்து மிக அழகான முறையில தான் இந்த காணியானது காணப்படுகின்றது. இந்த காணிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன்தரும் மாதிரியான வாழை மரங்களும் தென்னை மரங்களும் காணப்படுகின்றது. இந்த காணிகள் சம்பந்தமான நீங்கள் மேலதிக தகவல்களை பெறுவதற்கு இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து இந்த காணி சம்பந்தமான விடயங்களையும் இந்த காணியுடைய விலைகளையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது போன்று மேலதிக தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த இலக்கத்தினை அழைத்து நீங்கள் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது போன்ற பல வீடியோக்களை, காணி விற்பனை சம்பந்தமான பல வீடியோக்களை எங்களுடைய யூடியூப் தளத்திலே நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து